பிக் பாஸில் ஸ்கூல் டாஸ்க் போயிட்டுருக்கு. ஒவ்வொருத்தரோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி செமையான கெட்டப்லாம் கொடுத்துருந்தாங்க. பாருக்கு வார்டன் கெட்டப்பும் எஃப்ஜேக்கு அசிஸ்டன்ட் வார்டன் கெட்டப்பும் கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு பார்ட்டாக viyana பார்வை வச்சு செஞ்சுருப்பாங்க. பாருன்னா பயம் இல்லாமல் போச்சா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பாருவுக்கு விபூதி அடிச்சிருப்பாங்க viyana. உனக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கா, ஏதோ ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு சொல்ல, பாட்டு பாட சொன்னது குத்தமா அப்படின்னு பார்வதிக்கே ரிவீட் அடிச்சிருப்பாங்க viyana. எவன்டி உன்னை பெத்தான் பெத்தான் கையில் கிடைச்சா செத்தான் செத்தான் அப்படின்னு viyana பாட ஸ்டன்னாகி போய் நிற்பாங்க பாரு. இதை கேட்ட பாரு சரஸ்வதின்னு viyana கிட்ட சொல்ல, சரஸ்வதி உன்னை எவன்டி பெத்தான் கையில் கிடைச்சா செத்தான்னு ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. பார்வதியோட ரியாக்ஷனை பார்த்த வியானாவோ பாதியில் பாட்டை நிறுத்திட்டு சாரி மேம் சரஸ்வதி யார் அப்படின்னு ஒன்றுமே தெரியாத பாப்பா மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருப்பாங்க. பாருவோ டோட்டல் டேமேஜ் அப்படிங்கிற மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு அமைதியாக நின்றுருப்பாங்க. இதே பழைய பார்வாக இருந்தால் viyana நீ தான் செத்தன்னு பார்த்துட்ருக்க ரசிகர்கள் எல்லாமே நினச்சிருப்பாங்க கண்டிப்பாக. இதை பற்றினா உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.